துலாம் ராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய் எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் போய் அமருகிறது. அப்போ இந்த சனி பகவான் துலாம் ராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்கும் ஐந்துக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன். அதே சமயத்தில் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சனி பகவான். இப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாகவே இந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சனி, ராகு, கேதுக்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாவ கிரகங்கள் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சு இருந்தால் நல்லது செய்யும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால சில நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது சனிங்கிறது பொதுவாக தொழில்காரகன் அல்லவா, அவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால வேலையை கிடைக்க வைப்பார் முதலில். ஸோ யாரெல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்கள் வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு முதல் வேலையில் செட்டில் ஆக்குவார். அதாவது தனக்கு பிடித்த வேலையை கொடுப்பார். என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படித்த வேலைக்கு உண்டான அமைப்பு உண்டு. இதுவரைக்கும் எந்த வேலையில ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருக்கிறீங்களோ அந்த படிப்புக்குண்டான ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய் எதிர்ப்பு, பகை அல்லவா? அப்ப இதுக்குள்ளே இறக்கி வைக்கும் கடன் என்கின்ற தன்மை உங்களுக்கு வரும். அந்த கடன் வந்து சுப கடன்களாக மாறலாம். ஒரு தொழில் தொடங்குவதற்கு ஒரு கடனை வாங்கலாம், ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு கடனை வாங்கலாம், அல்லது படிப்பு செலவுக்காக ஒரு கடனை வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் என்கின்ற அமைப்பு அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்போ கடனை வாங்குவீர்கள், அது சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. அப்போ எதனால கடன்? நான்காம் அதிபதி அல்லவா? அப்ப நான்காம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கடன் கிடைக்கும். அப்போ ஒரு வீட்டுக்கான கடன் கிடைக்கும், அல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் எதிர்ப்புகளையும் கொடுக்கும்.
எதிர்ப்பு பகைங்கிறது நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வருகின்ற இரண்டரை வருடங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போ எந்த ரூபத்தில் எதிர்ப்பு வருதுன்னு தெரியாது, ஆனால் அந்த எதிர்ப்பின் மூலமாக நீங்கள் வளர்வீர்கள். அங்கே தான் அவங்க பாயிண்ட். அப்போ எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்புகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிரி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தூண்டிவிடும், அதற்கு தகுந்த மாதிரி உயர்வை செல்லக்கூடிய தன்மை. அப்போ எதிர்ப்பாளர்கள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்துல போய் அமர்கிறதுனால எதிர்ப்புகள் போராடி வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அரசு வேலைக்கு போகணும் என்கின்ற எண்ணப்பாடு உறுதிப்பாடு நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஸோ அப்போ என்ன, அரசு எக்ஸாம் எழுதுவீங்க, வெற்றி பெறுவீங்க. தேர்வுகள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எந்த விஷயத்தில் கவனம் பண்ணால் ஆறாம் இடம் என்பது நோய் ஸ்தானம் அல்லவா? அப்போ நோய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசி என்பர்கள் சின்ன சின்ன விஷயத்தில் கூட கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய இந்த சனி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் ஸோ ஒரு அஞ்சுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கலவா? அப்போ அஞ்சுக்கு வளர்ச்சி, அப்போ ஐந்துங்கிறது குழந்தைகள், குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, படித்த முடித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் மிகுதியாக இருக்கிறது. அப்போ குழந்தைகளுக்கு பணவரவு தனவரவு, ஏன்னா அஞ்சுக்கு தனக்கு ரெண்டில் இருக்கிறதுனால தனவரவு அப்படிங்கிறது உண்டு. இதுவரைக்கும் சம்பாதிக்காதவர்கள் கூட இந்த குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆறு இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டு என்பது ஒரு வலி வேதனை அப்படிங்கிற இடம் என்கின்ற காரணத்தாலும், அதாவது ஆயுள் காரகன் ஆன சனி பகவான் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் விருத்தியாகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஆறு எட்டு கனெக்ட் ஆகிறதுனால இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போக வைக்கும், ஏதாவது தூண்ட வைக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா என்ன ஆகும், ஒரு தொந்தரவு கொடுக்கும், ஒரு மன மனதளவில் ஒரு வலியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பனிரெண்டாம் இடம் என்பது என்ன, சில முதலீடுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ முதலீடுகள் செய்து கொள்ளலாம். ஒரு தோட்டம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு உருவாக்கும். அப்போ ஒரு தோட்டத்தை வாங்கி போடக்கூடிய தன்மை, விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் ஒரு சிலருக்கு உருவாக்கும். ஸோ அதுவும் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதாவது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், அல்லது அந்நியர்களோட கலந்து அவங்களோட இசைவோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அல்லது கணனி சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அல்லது உங்கள் மனசில், உங்கள் எண்ணத்தில், செயல்கள், சிந்தனைகளில் எப்படியாவது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற, ஒரு விசா அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற, அது கிடைக்குமா அப்படின்னு தே அப்படி நினைத்து அதுக்கான முயற்சியில் இறங்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வில விசா கிடைக்கும், வெளிநாட்டு வேலை அமையும் அப்படிங்கிறது தான் குறி காமிக்குது. சரி, அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ என்ன, நிறைய பயணங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்து அதன் மூலமாக லாபத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனிப்பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை, வளர்ச்சி கடன் உண்டாகும். அந்த கடனின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். அதாவது கடன் அப்படிங்கிற தன்மை எப்படியாவது உங்களுடைய மூளையில், உங்களுடைய எண்ணத்தில், உங்கள் சிந்தனையில், செயல்பாட்டில் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று கடனை வாங்கி கடனை அடைப்பது, அல்லது கடனை வாங்கி ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, அல்லது கடனை வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்வது, கடன் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை அடைவது. இப்படி கடன் என்கின்ற அமைப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருந்த சனி வந்து ஒரு சிலருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அதாவது ஏதாவது ஒரு சகோதரர்கள் வகையில் அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி, ஏதோ ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் அது தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக, அதாவது ஒரு சிலருக்கு விற்காத இடங்கள் கூட விற்பனையாகக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போது ஒரு இடத்தை விற்று இன்னொரு இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, நெடு நாட்களாக அதை விற்றுட்டு அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலம் ஆதாயத்தை தரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயம் உண்டு. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக தேடி வரும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சியானது ஒரு அமோகமாக ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, அத்தனை அம்சங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.